ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வாரம் பழசான பழைய இஞ்சிங்க. இந்த மாதிரி நம்ம இஞ்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கும் போது ஒரே வாரத்தில் இந்த மாதிரி நல்லா வாடி போயிடும். பாருங்கள் எப்படி வாடி போயிருக்குதுன்னு. நம்ம பார்க்குறதுக்கு அப்படியே சுக்கு மாதிரியே இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் புதுசாக இஞ்சி வாங்கி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா காய வச்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் ஒரு பாட்டில் அல்லது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம நல்லா கழுவி காய வச்ச இஞ்சியை அதில் போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே அதில் போட்டு வச்சுக்கிட்டேன். நாம் ஃப்ரிட்ஜில் இஞ்சி வச்சுருக்கும் போது ஒரே வாரத்திலேயே நல்லா வாடி நல்லா காஞ்சு போயிடும். ஆனால் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனால் கூட இஞ்சி அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் இருக்கிற மூடியை எடுத்துடலாம். அந்த மூடிகளில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஓட்டை போட்ட மூடி வச்சு நாம் அந்த இஞ்சி வச்சுருக்கிற பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா எவ்வளோ நாள் வேணாலும் இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் நாம் இஞ்சி ஸ்டோர் பண்ணும்போது இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இஞ்சி எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ வேணாலும் நாம் இஞ்சி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கிழங்கு நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கிழங்கு தான். இந்த கிழங்கை நம்ம டைரெக்டாக அப்படியே கட் பண்ணும்போது நம்ம கையில் அப்படியே சொரிச்சல் மாதிரியும் ஊறல் மாதிரியும் வந்துடும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கிழங்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அல்லது நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற எண்ணெய் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் இந்த கிழங்கு கட் பண்ணோம் அப்படின்னா கையில் நமக்கு சொரிச்சல் மாதிரி வராது. இதே மாதிரியே நம்ம வாழைக்காய் கட் பண்ணும்போது கூட கையெல்லாம் கருத்து போயிடும் நமக்கு. அந்த டைமில் கூட நாம் இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வாழைக்காய் கட் பண்ணோம் அப்படின்னா கை கருத்து போகாமல் நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் இஞ்சியை நல்லா தோல் சீவி எடுத்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நாம ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலை நாம் நல்லா தட்டி வச்ச இஞ்சியை அதில் போட்டுக்கலாம். இதில் நாம் இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அதாவது சுத்தமான தேன் தான். இந்த தேன் நம்ம இந்த பாட்டில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், அந்த இஞ்சி நல்லா தட்டி வச்சுருக்கிறோம். இந்த இஞ்சி நல்லா மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. இது நாம் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இஞ்சியோடு சேர்ந்த இந்த தேன் நல்ல இனிப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு ஃப்ளேவர் கூடவே இருக்கும். நாம் இதை வெயிட் லாஸுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சளி இருமல் வரும்போது இஞ்சி சாரோட கலந்த தேன் ஒரு டீஸ்பூனுக்கு நம்ம எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சளி இருமல் பிரச்சனை இருக்காது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நாம் இட்லி தோசை கூட தொட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இனிப்பு சாப்பிடவே கூடாது. நம்ம சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயாவது நமக்கு இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னு தோணும் போது நாம் இந்த ஹனியை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதாவது இது இஞ்சியோட கலந்துக்கிறதால நமக்கு வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வெயிட் லாஸ் பண்ணும்போது டீ காஃபி எல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே டைமில் இதையே நாம் குடிக்கலாம். காலை வேளையில் இஞ்சியோட கலந்து வச்ச இந்த தேன்லேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த டம்ளரில் போட்டுக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதோட ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், பாதி லெமனே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சுடு தண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி இதையே நம்ம காலை வேளையில் டீக்கு பதிலாக குடிக்கலாம். நம்ம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெண்களுக்கு ஏற்படுற உடல் எடை அதிகரிப்பை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் கொஞ்சமாக தோசை மாவு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த தோசை மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு துண்டு துணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கர்ச்சீஃப் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், சின்ன கர்ச்சீஃப் எடுத்தாவே போதும். இப்போ நாம் இந்த கர்ச்சீஃபை நாலாக மடிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா லென்த்தியாக நல்லா இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கோங்க. நம்ம மடித்து வச்சுருக்கிற துணியை அந்த மாவில் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மாவில் முக்கி எடுத்த துணியை அதில் இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிராஸாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா மெலிசாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிராஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக இதை வேக விட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட் வேணுங்கிறதுக்காகவும் கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் கொஞ்சமாக ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வேக வச்ச பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஸ்டஃபிங் வைக்கணும்னு ஆசையாக இருக்கோ அந்த ஸ்டஃபிங் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மாவு நல்லா வெந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நாம் மடித்து ஒரு ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உள்ள ஸ்டஃபிங் வச்சோ நம்ம சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும் நமக்கு. அதே சமயத்தில் ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம குக்கர் யூஸ் பண்ணுவோம். இதில் வர முக்கியமான ஒரு பிரச்சனை தான் கேஸ்கட். இந்த கேஸ்கட் நம்ம எவ்வளோ மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாலும் சரி, திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். கேஸ்கட் நமக்கு சரியாக ஒர்க் ஆகாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு குக்கர்லேருந்து சரியாக விசில் வராது. அதே மாதிரி தண்ணியும் வளைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப எமர்ஜென்சியாக சமையல் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த டைமில் நமக்கு ரொம்ப மக்கர் பண்ணும், குக்கர்லேருந்து விசில் வரவே வராது. அந்த டைமில் நாம் இந்த தண்ணியில் இதை ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு குக்கரில் தண்ணி வழிகிற பிரச்சனை இல்லாமல் நல்லா டைட்டாக இருக்கும். டெய்லி நாம் குக்கர் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த கேஸ்கட்டை எப்போவுமே தனியாக ரிமூவ் பண்ணி வைக்கணும். அதிகமாக சூடு அதில் பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது சீக்கிரமாக லூஸ் ஆகிடும், நமக்கு அது சரியாக ஒர்க் ஆகாது. இப்போ நான் எங்கிட்ட இருந்த ஒரு பழைய கேஸ்கட் ஒன்று எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இது வந்து சரியாக ஒர்க் ஆகாது. இப்போ நான் வந்து இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு கட் ஆகிடும். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமையல் பண்ணி முடித்த உடனேயே அதை ரிமூவ் பண்ணி கழுவி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
நாம் கொஞ்சமாக வாஸ்லின் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வாஸ்லின் 10 ரூபாய் தான். நமக்கு டெய்லி லைஃப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட இருக்கிற ஒரு ஹேண்ட்பேக் எடுத்திருக்கிறேன். இந்த ஹேண்ட்பேக் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதில்ல, எப்பயாவது ஒரு நாள் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம எப்பயாவது யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஜிப்பு வந்து சரியாக ஒர்க் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கும் ரொம்ப டல் ஆகிட்டே இருக்கும் நாள் போக போக. அந்த டைமில் நாம் இந்த மாதிரி அது மேலே வாஸ்லின் அப்ளை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பேக் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரைட்டாக நம்ம புதுசாக வாங்கின பேக் மாதிரியே இருக்கும். மேலே இருக்கிற டஸ்ட்டும் நமக்கு ரிமூவ் ஆகி கிடச்சிடும். அதில் இருக்கிற ஜிப்பு பார்த்திங்கன்னா நல்லா ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அதிக நாளுக்கு நம்ம பேக்கை வச்சு யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நம்ம லெதர் பேக் வாங்கி யூஸ் பண்ணுவோம், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லெதர் எல்லாமே உறிஞ்சு போன மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த டைமில் நாம் இந்த மாதிரி அது மேலே அப்ளை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சீக்கிரமாக அந்த லெதர் எல்லாம் ரிமூவ் ஆகாமல் உறிஞ்சு போகாமல் இருக்கும். மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிப்பு ரொம்ப டைட்டான மாதிரியும் அங்கங்கே ஸ்டக்கான மாதிரியும் இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி வாஸ்லின் அப்ளை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஜிப்பு கரெக்டாக ஒர்க் ஆகும். நமக்கு பிஞ்சு போகாமல் அதிக நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற பேக்கில் கூட நாம் வாஸ்லின் அப்ளை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது அதிக நாளுக்கு வரும் நமக்கு. இப்போ நான் நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் வளையல் எடுத்துருக்கிறேன். இந்த வளையலை நாம் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கேஸ்கட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வளையலெல்லாம் போட்டு வச்சுக்கும் போது எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நாம் கட் பண்ணி வச்ச கேஸ்கட்டை இணைக்கிறதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சேஃப்டி பின்னை நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதை எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடவே கிளிப்பு கூட நாம் இதில் மாதிரி சொருகி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் டெய்லி லைஃப்பில் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பழைய கேஸ்கட் இருந்ததுன்னா அதை தூர போடாமல் நம்ம வீட்டிலேயே நாம் அழகாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.